நடிகர் விஜய் இப்போது களத்தில் இல்லை. இப்பொழுது மக்களவைத் தேர்தலில் அவர் அன்டெஸ்டட் தான். எங்கள் வார்த்தையால் சொன்னால் சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் இவர்கள் போல் விஜயும் ஒத்த ஓட்டு தான். வெறும் சினிமா நடிகர் கூடிய அஜித்தும் சூர்யாவும் ஒத்த ஓட்டு தான் 2024. அதனால களத்துக்குள்ள வராத, யாரையும் ஸ்பெசிஃபிக்காக எதிர்க்காத, ஊழலை எதிர்க்குது, ஊழலை எந்த கட்சி எதிர்க்காம இருக்கும், இது மதுக்கடைகள் வேணும்னு எந்த கட்சி சொல்லும், ஓகே, பொத்தம் பொதுவாக தன் கொள்கைகளை சொல்லக்கூடிய இதை எந்த கட்சியையும் ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணாத அவரை யாரும் இப்போ எதிர்க்கல, எதிர்க்கவும் மாட்டாங்க, எதிர்க்கவும் கூடாது. அவர் வரட்டும், தெளிவாக வரட்டும். அப்போ அதுக்கு பிறகு அவரை எந்த வகையில் நியாயமான முறையில் எப்படி எப்படி அடிக்கணுமோ அப்படி எப்படி அடிச்சுக்கலாம், எப்படி எப்படி பாராட்டணுமோ அப்படி பாராட்டிக்கலாம். அது அவர் தெளிவாக வரட்டும். இப்பொழுது Vijay person of non grata, immaterial, களத்தில் இல்லாதவர், விட்டு விடலாம் அவரை. இப்போ போட்டு அவரை போட்டு ஏன் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு வேண்டாம். இப்போ அவரை இக்னோர் பண்ணிட்டே போயிடலாம். S Raveendran Duraisamy, fighter for positive social justice, political researcher.
அனைவருக்கும் வணக்கம். நான் வீர விக்னேஸ்வரன் பேசுகிறேன். சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் விஜய் அவர்களுக்கு 2026 election first election, அதனால அவர் ப்ரூவ் பண்ணாதான் அவரோட வலிமை தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எலக்ட்ரல் லாஜிக் என்னன்னா, எல்லா எலெக்ஷனுமே ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான். ஆளுங்கட்சிக்கும் அது ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான், எதிர்கட்சிக்கும் அது ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான், நியூ பார்ட்டிக்கும் அது ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான். எந்த லாஜிக்கில் சொல்கிறேன்னா, 1991ல் ஸ்வீப் பண்ண ஏடிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி வந்து 2 சீட்டு போன dmk முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் இப்போ முன்னாள் அமைச்சர் பரிதி இளமதி அவர்களும் தான் ஜெயிச்சாங்க. dmk சைடு ஏடிஎம்கே ஸ்வீப் பண்ணாங்க. அப்படி சர்வ வல்லமையில முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவங்க வந்து 96ல் பர்கூர்ல டெபாசிட் போச்சு. அப்போ எதிர்கட்சியே இல்லைங்கிற நிலைமையில இருந்து டெபாசிட் போற நிலைமைக்கு 5 வருஷத்துலேயே வந்தாங்க. அப்போ 91ஓட சூழல் வேற, 96ஓட சூழல் வேற. அப்போ 10th exam வேற, 12th exam வேற. ஒவ்வொரு எலெக்ஷனும் ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான், ஒவ்வொரு எலெக்ஷனுக்கான அஜெண்டாஸும் ஃப்ரெஷ் அஜெண்டா தான். அப்போ அந்த எலெக்ஷனுக்கான காரணிகள் தான் முக்கியம். இப்போ ஒத்த ஓட்டு.
நடிகர் விஜய் இப்போது களத்தில் இல்லை. இப்பொழுது மக்களவைத் தேர்தலில் அவர் அன்டெஸ்டட் தான். எங்கள் வார்த்தையால் சொன்னால் சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் இவர்கள் போல் விஜயும் ஒத்த ஓட்டு தான். வெறும் சினிமா நடிகர் கூடிய அஜித்தும் சூர்யாவும் ஒத்த ஓட்டு தான் 2024. அதனால களத்துக்குள்ள வராத, யாரையும் ஸ்பெசிஃபிக்காக எதிர்க்காத, ஊழலை எதிர்க்குது, ஊழலை எந்த கட்சி எதிர்க்காம இருக்கும், இது மதுக்கடைகள் வேணும்னு எந்த கட்சி சொல்லும்? ஓகே, பொத்தம் பொதுவாக தன் கொள்கைகளை சொல்லக்கூடிய இதை எந்த கட்சியையும் ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணாத அவரை யாரும் இப்போ எதிர்க்கல, எதிர்க்கவும் மாட்டாங்க, எதிர்க்கவும் கூடாது. அவர் வரட்டும், தெளிவாக வரட்டும். அப்போ அதுக்கு பிறகு அவரை எந்த வகையில் நியாயமான முறையில் எப்படி எப்படி அடிக்கணுமோ அப்படி எப்படி அடிச்சுக்கலாம், எப்படி எப்படி பாராட்டணுமோ அப்படி பாராட்டிக்கலாம். அது அவர் தெளிவாக வரட்டும். இப்பொழுது Vijay person of non grata, immaterial, களத்தில் இல்லாதவர், விட்டு விடலாம் அவரை. இப்போ போட்டு அவரை போட்டு ஏன் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு வேண்டாம். இப்போ அவரை இக்னோர் பண்ணிட்டே போயிடலாம். S Raveendran Duraisamy, fighter for positive social justice, political researcher.
அனைவருக்கும் வணக்கம். நான் வீர விக்னேஸ்வரன் பேசுகிறேன். சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் விஜய் அவர்களுக்கு 2026 election first election, அதனால அவர் ப்ரூவ் பண்ணாதான் அவரோட வலிமை தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எலக்ட்ரல் லாஜிக் என்னன்னா, எல்லா எலெக்ஷனுமே ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான். ஆளுங்கட்சிக்கும் அது ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான், எதிர்கட்சிக்கும் அது ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான், நியூ பார்ட்டிக்கும் அது ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான். எந்த லாஜிக்கில் சொல்கிறேன்னா, 1991ல் ஸ்வீப் பண்ண ஏடிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி வந்து 2 சீட்டு போன dmk முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களும் இப்போ முன்னாள் அமைச்சர் பரிதி இளமதி அவர்களும் தான் ஜெயிச்சாங்க. dmk சைடு ஏடிஎம்கே ஸ்வீப் பண்ணாங்க. அப்படி சர்வ வல்லமையில் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவங்க வந்து 96ல் பர்கூரில் டெபாசிட் போச்சு. அப்போது எதிர்கட்சியே இல்லைங்கிற நிலைமையில இருந்து டெபாசிட் போகிற நிலைமைக்கு 5 வருஷத்துலேயே வந்தாங்க. அப்போது 91ஓட சூழல் வேற, 96ஓட சூழல் வேற. அப்போ 10th exam வேற, 12th exam வேற. ஒவ்வொரு எலெக்ஷனும் ஃப்ரெஷ் எலெக்ஷன் தான், ஒவ்வொரு எலெக்ஷனுக்கான அஜெண்டாஸும் ஃப்ரெஷ் அஜெண்டா தான். அப்போது அந்த எலெக்ஷனுக்கான காரணிகள் தான் முக்கியம். இப்போ ஒத்த ஓட்டு.